சினிமாவின் ஆதர்ச நகைச்சுவை நாயகன் தன் தனித்துவமான நகைச்சுவை நடிப்பால் பல தலைமுறைகளாக ரசிகர்களை கவர்ந்தவர் இவரின் வசனங்கள் நேர்த்தியான டைமிங் மற்றும் தனித்துவமான பாடி லாங்குவேஜ் அண்ட் டயலாக் டெலிவரி தமிழ் சினிமாவின் நகைச்சுவை உலகில் புதிய தரத்தை நிர்ணயித்தன நெட்ளிக்ஸ் அமேசன் மாதிரி இன்னைக்கு ஓடிடி எல்லாம் வர்றதுக்கு உள்ளாகவே உலக சினிமாக்களை பார்த்து அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தும் கலைஞன் இன்று நம் கதையின் நாயனாக ஒத்த ஓட்டு முத்தையாவாக உங்கள் முன் காமெடி கிங் கவுண்டமணி சார் அவர்களை பேச அழைக்கிறேன் என்ன பேசுறதுன்னு தான் தெரியல எல்லாரும் பேசிட்டாங்க நீ நான் என்னத்தை பேசுறது எல்லாம் ஒத்த ஓட்டு முத்தையா படத்தை பற்றி தான் பேசியிருக்காங்க நான் அவ்வளோ நேரம் பேச வேண்டினு டைமும் ஆயிடுச்சு ஓரளவு நிம்மதியாக இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ரவிராஜா அவர்கள் சிறந்த முறையிலே தயாரித்திருக்கிறார் ஒத்த ஓட்டு முத்தையா குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் பாருங்கள் அதற்கு இணை தயாரிப்பாளராக கோவை ராஜன் அவர்கள் உழைத்திருக்கிறார் அவருக்கும் ஒரு நன்றி அடுத்தபடியாக ஃபைவ் ஸ்டார் டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் புலே செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக டைரக்டர் பி வாஸ் அவர்கள் அவர்களுடைய படத்திலே சொன்னார் இருபத்தி நாலு படத்தில் நான் நடிச்சிருக்கேன் அத்தனை படமும் வெற்றி அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பாக்யராஜ் என்னுடைய ரூம்மெண்ட் அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை மிகப்பெரிய டைரக்டர் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தயாரிப்பாளர் கே ராஜன் அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை அவரும் என்னுடைய நண்பர்தான் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக மியூசிக் டைரக்டர் சித்தார்த் விபின் அவர்கள் நல்ல இசையமைப்பாளர்கள் நீங்களே சாங்கை பார்த்தீர்கள் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக டைரக்டர் சாய் ராஜகோபார் அவர்கள் சிறந்த காமெடி ரைட்டர் அவர் காமெடியாக இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறார் ஆரம்பம் முதல் வரை சிரித்து கொண்டே இருக்கலாம் தவறாமல் படம் பாருங்கள் பிறகு வேறு யார் இருக்காங்களா பற்றி என்னோடு நடித்த நடிகர் நடிகைகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு மட்டுமில்லாமல் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் போட்டோகிராபர்ஸ் டிவி மீடியாக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் ரசிகர்கள் வராத ரசிகர்கள் வீட்டிலே இருக்கும் ரசிகர்கள் வெளியூரிலே இருக்கும் ரசிகர்கள் வெளிநாட்டிலே இருக்கும் ரசிகர்கள் ஹாலிவுட்டிலே இருக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஒத்த ஓட்டு முத்தையா படத்தை பாருங்கள் இந்த ஒத்த ஓட்டு முத்தையாவை நன்றாக பாருங்கள் இந்த ஒத்த ஓட்டு திரும்ப பாருங்கள் நான் திரும்பவும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பார்க்கிறேன் திரும்பி பார்த்துவிட்டும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் மறந்து விடாதீர்கள் உங்கள் இந்த ஒத்த ஓட்டு முத்தையாவை வெற்றி ஓட்டு முத்தையாவை மாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை உங்களுடைய பொறுப்பும் இத்துடன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் வெல்கம் தேங்க்யூ என்ன பேசணும் சாரி பக்கத்திலே இருக்காரு காத்தவராயன் அவர்கள் சிறந்த முறையில் எல்லாருக்கும் வெளிச்சமா எடுத்திருக்காரு அவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் மகேஷ் அவர்களுக்கும் நன்றியை அப்புறம் எடிட்டர் ராஜா சேதுபதி அவர்கள் நல்லா எடிட் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் யாராவது இண்டு இடுக்கு சந்து பொந்து எங்காவது ரசிகர்கள் இருந்தால் அவர்களும் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் ரயிலிலே போகும் ரசிகர்கள் பஸ்ஸிலே போகும் ரசிகர்கள் ஃப்ளைட்டிலே பறக்கும் ரசிகர்கள் ஹெலிகாப்டரிலே பறக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வெல்கம் தேங்க்யூ தேங்கு சோ மச் சார் பெரிய கரவாசம் கொடுத்துடலாம் இப்படி ஒரு எனர்ஜி ஸ்பீச்சுக்கு நன்றி வாங்குவதற்காக குட்டி ஸ்டோரி பிக்சர் என்ன சமயங்களா